அனைவருக்கும் வணக்கம். Tamil Mangai சேனலில் இந்த ஒயர் கட் பண்ணதை காமிச்சேன். பெரிய கூடை இது. பதினேழு அடி போடணும்னு சொன்னேன். இந்த பதினேழு அடி போட்டாச்சு. ஒரு லைன் வந்து ஒயிட் ஒயர் இருந்தது, அதனால் சரி ஒரு லைன் போட்டுட்டு முதல் சுற்று முடிச்சுட்டு ரெண்டாவது சுற்று வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அடி போட்டு முடிச்சாச்சு. இந்த மீதம் இருந்த ஒயர் எல்லாத்தையும் இது மாதிரி சுற்றி வச்சுருக்கேன். ஒயர் வந்து இது மாதிரி சுற்றிட்டோன்னா சிக்கு எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். எல்லா ஒயருமே சுற்றி வச்சுருக்கேன். இந்த ஒயரே பத்துமா என்னன்னு தெரியல, போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நன்றி.